நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
சின்னமனூர் அருகே காஞ்சி காமாட்சி திருக்கோவில் உற்சவ திருவிழா 200க்கும் மேற்பட்ட பெண்கள் முளைப்பாரி எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே உள்ள கோட்டூர் சீலையம்பட்டி கண்மாய் கரையோரம் அமைந்திருக்கும் கோச்சடை முத்தையா திருக்கோவில் மற்றும் காஞ்சி காமாட்சி அம்மன் திருக்கோவில் ஆனி மாத திருவிழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவானது கணபதி ஹோமம் மற்றும் சிறப்பு பூஜைகள் நடத்தி அம்மனுக்கு கரகம் எடுத்து ஊர் முழுவதும் உள்ள பெண்கள் பொங்கல் வைத்து வழிபாடு செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து கோட்டூரிலிருந்து சீலையம்பட்டி கம்மா கரையோரம் அமைந்திருக்கும் காமாட்சி அம்மன் திருக்கோவிலுக்கு 200க்கும் மேற்பட்ட பெண்கள் முளைப்பாரி எடுத்து ஊர்வலமாக சென்று முல்லை பெரியாற்றில் முளைப்பாரியை கரைத்து நேர்த்திக்கடனை நிறைவு செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த அன்னதானத்தை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட வீரபாண்டி பேரூராட்சி சேர்மன் கீதா சசி அவர்கள் தொடங்கி வைத்தார்.